போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை விடுவித்து
ஆசி பெற்றவர், ஆசி பெற்றவர் இயேசுமா.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
10ஆம் நாள் வானதூதர் சொன்ன மங்கள வார்த்தையின் பேரில் கபிரியேல் என்னும் வானதூதர் தேவமாதாவை வாழ்த்தினார். ஒன்றாவது, அன்னை அடைந்த தேவ வரங்களை பற்றியும், இரண்டாவது, அன்னை சர்வேஸ்வரனுடன் அடைந்த ஞான ஐக்கியத்தை பற்றியும், மூன்றாவது, சகல சிருஷ்டிகளை விட அன்னை அடைந்த மேன்மை பற்றியும் அவர் வாழ்த்தினார். ஒன்றாவது, வானதூதர் தேவராக்கினியான அன்னை அடைந்த வரங்களை பற்றி வாழ்த்தும்படியாய் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்றார். இந்த வார்த்தைகளை கொண்டு வானதூதர் அச்சிஷ்ட திருத்துவத்தின் தூதுவராக பரிசுத்த கன்னிகைக்கு மங்கள வார்த்தை சொல்லி அன்னைக்கு சகல சுவிசேஷங்களிலும் மேலான சுவிசேஷத்தையும் சகல வர்த்தமானங்களிலும் உன்னத வர்த்தமானமாகிய ஆண்டவருடைய மனித அவதாரத்தையும் அறிவித்தார். அன்னையுடைய திருநாமத்தை அதிக வணக்கத்தின் பொருட்டு உச்சரிக்க மனமில்லாததா பிரியதத்தியத்தினாலே பூரணமானவளே என்று சொல்லி அந்த வார்த்தையில் அன்னையுடைய மகத்துவத்தை காண்பித்தார். அது எவ்வாறெனில், அதிசயத்துக்குரிய அந்த திவ்ய கன்னிகை தம்முடைய மனதிலும் இருதயத்திலும் உணர்விலும் வார்த்தைகளிலும் கிரிகைகளிலும் எவ்வித தேவ வரங்களாலும் நிறைந்தவளாகி மேலான விதமாக இஷ்ட பிரசாதத்தினால் அலங்கரிக்கப்பட்டவளாய் அனுக்கிரக பிரசாதங்களையும் பாவத்துக்கு மேலான புண்ணியங்களையும் இஸ்பிரித்து சாமியினுடைய வரங்களை பெற்றார்கள். அதல்லாமல் அவர்களில் அநேகர் தங்களுக்கு இழைக்கும் துன்பங்களை செய்யாது தங்களிடம் சொல்லப்படும் துர்ப்புத்திகளை கேட்டு தங்களுடைய பரிசுத்த வேதத்தை மறுத்து விட்டார்கள். எவ்வித இன்னல்களிலும் ஆதரவாய் இருக்கிற மோட்சராக்கியனையான அன்னை அவர்கள் அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கவும் கெட்டு போகிற அந்த அடிமைகளை மீட்கவும் திருவுளம் கொண்டாள். அது எவ்வாறெனில், மிகுந்த செல்வந்தரும் மகா பக்தி விசுவாசமுள்ளவருமான நோவா அதிக பக்தியோடு தேவ சிம்மாசனத்தருகில் தம்முடைய வேண்டுதல்களை ஒப்பு கொடுக்கும் போது மகா பிரகாசத்தோடும் நிகரில்லாத மகிமையோடும் பரிசுத்த கன்னிகை அவருக்கு தம்மை காண்பித்து, நீ நம்முடைய பேரால் மகமதியரின் அடிமைத்தனத்திலிருந்து நிர்ப்பாக்கிய கிறிஸ்தவர்களை மீட்கும்படியாக சன்னியாசிகளுடைய ஓர் சபையை ஸ்தாபிப்பாயாகில் நம்முடைய குமாரனுக்கு மிகவும் பிரியமான காரியமாக இருக்கும் என்றான். அதே இரவில் தேவமாதா அரகோனியா நாட்டின் அரசரான யாகப்பருக்கும் பெண்ணாப்போ அநேகர் அநேகர் அடிமைகளை மீட்க வேண்டிய பணம் இல்லாதிருக்கும் பொழுது கன்னிமரியாயின் பெயரை சொல்லி தங்களை தாங்களே அடிமைகளாக ஒப்பு கொடுத்தார்கள். கிறிஸ்தவர்களை பசாசின் கொடிய அடிமைத்தனத்தில் வருத்தப்படும் நிர்பாக்கிய பாவிகளின் மட்டில் நீங்கள் இரக்கமாயிருந்து அவர்களுக்காக தேவ உதவியை மன்றாடி அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை கைவிடுமாறு அவர்களுக்கு உதவி புரிவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது அருள் நிறைந்த மரியே வாழ்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உங்கள் ஊரில் இருக்கிற கோவிலையாவது சிலுவையாவது நன்றாய் இருக்கும்படி ஏற்பாடு செய்கிறது. நாளைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது ஓ தேவ மாதாவே,
ஓ தேவ மாதாவே,
மெய்யான சர்வேஸ்வரனான இயேசு கிறிஸ்துநாதர்
மெய்யான சர்வேஸ்வரனான இயேசு கிறிஸ்துநாதர் பேரில் என்னுடைய இருதயம்
என்னுடைய இருதயம் தேவ சிநேகத்தால் பற்றி எரிய செய்தருளும்.
தேவ சிநேகத்தால் பற்றி எரிய செய்தருளும்.
நாளைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது தங்களுக்குள்ளே சமாதானப்படுத்துகிறது.
நிலையான பொற்கூடிய தூய இறை நன்மைக்கு எல்லா காலமும் புகழ் சாற்றிடுவோம் வாருமே. சாற்றிடுவோம் வாருமே. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, ஏத்துக்கொண்ட நல்ல நேசரே, நல்ல நேசரே.
உற்பவித்த மரியாயே, ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே.
பாவிகளுக்கு அடைக்கலம் ஏதோ. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக எப்பொழுதும் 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 எப்பொழுதும்.
பகைக்கின்ற மறுதளிக்கின்ற ஒரு மனுக்குலத்தோடு உலகம் தம்மையே தாழ்த்தி மனிதரானார். அது மட்டும் இல்லாமல் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற மாசற்ற செம்மறியாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். பலவீனமான மனித குலம் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்து அழிந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் ஆன்மீக வாழ்வில் வளர வேண்டும் என்பதற்காகவும் தம் திவ்ய நற்கருணையை ஏற்படுத்தினார். ஒவ்வொரு திருப்பலியின் வழியாகவும் நாம் ஆன்ம உணவாகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆழம் காண முடியாத அன்பை உணர்ந்து அந்த அன்பிற்கு நன்றியுள்ளவர்களாகவும் தகுதியுள்ளவர்களாகவும் வாழ வரம் வேண்டுவோம். மேலும் நம் பயணிகளின் அன்னையின் கெபியின் வழியாக கடந்து போகும் ஒவ்வொருவரின் வேண்டுதல்களையும் நம் அன்னை தம் திருமைந்தனிடம் நமக்காக பரிந்து பேசி நிறைவேற்றிட வேண்டும் என்று கருத்தோடு இத்திருப்பலியில் பக்தியுடன் பங்கேற்போம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வணக்க மாதாவின் மாதத்தில் இருக்கின்றோம். அன்னை மரியாள் நமக்கு என்றும் பரிந்து பேசுபவராக இருக்கின்றார். ஆண்டிலே 2 முறை அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்தியும் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை செய்தாலும் குடும்பமாக ஒரு திரு குடும்பமாக இணைந்து அக்டோபர் மாதமும் மே மாதமும் அன்னைக்கு சிறப்பாக நாம் ஜெபம் செய்து வேண்டுதல் செய்கின்றோம். அவர் வழியாக நாம் எத்தனையோ நன்மைகளை பெற்றிருக்கின்றோம். வேண்டுதலையும் இந்த பலியிலே கொண்டு இறையருளை நிறைவாக பெறவும் அன்னையினுடைய ஆசிரை நிறைவாக பெறவும் தடையாக இருக்கும் நம்முடைய குற்றங்கள், குறைகள், பாவங்களை நினைத்து பார்த்து மன வருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரி ஏற்றுக்கொள்கின்றேன். சிந்தனையாலும் செயலாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரும்
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனதோருக்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம்.
உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவர் வானுலக அரசரே,
எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே.
ஆண்டவராகிய
ஆண்டவரே பேசும்.
உமடியான் கேட்கிறேன்.
திருத்தூதர் பணி.